வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் வந்திருக்கோம். நேற்று மாதிரி இன்றைக்கி நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு எந்த நம்பரும் கொண்டு வரல. நம்ம ஓப்பனாக சொல்லலாம். நேற்று வந்து ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரும் அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக வந்துருந்துச்சு. ஏ போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம அருமையாக எதிர்பார்த்தோம். பட் அஞ்சாம் நம்பராக நம்ம கணக்குலேயே இல்லை. நமக்கு அதுக்கு பதிலாக ஜீரோ இருந்துச்சு. நேற்று ஓப்பனாக சொல்லணும்னா ஜீரோ நம்ம கணக்கில் பி போர்டில் இருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக ஜீரோ அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜீ ஜீரோ அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப நாளாக பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு. கண்டிப்பாக அதை எடுத்தாங்கனாலே பெரிய தொல்லை தான். எடுத்துட்டாங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வைக்க வைக்க நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இருந்துச்சுனாக்கா நம்ம அடுத்த நாள் கணக்கில் வந்தால் கூட நம்ம அடுத்து டக்குன்னு அஞ்சாம் நம்பர் தூக்கி வைக்கலாம். அந்த மாதிரி கணக்கில் அதே மாதிரி அதிகமாக பெண்டிங்கில் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுக்க மாட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டாக்கில் விழுந்தது தான் இன்னும் நிறைய நம்பர் விழுந்துருச்சு பாருங்கள். அதில் அறுபத்தி ஒரு நாளாக வந்து நமக்கு எட்டாம் நம்பர் விழுந்துருச்சு, நாற்பத்தி மூணு நாளாக விழுந்துருச்சு, நாற்பத்தி ஒரு நாளாக விழுந்துருச்சு. இதெல்லாம் பயங்கரமாக விழுந்துருச்சுங்க பாருங்கள். முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் விழுந்துச்சு. இதில் நம்ம இதெல்லாம் தாண்டி போகணும். முப்பத்தி ஒன்பது நாளாக இருந்த நமக்கு இந்த ஜீரோ இன்றைக்கி நமக்கு எடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் நமக்கு எடுத்துட்டாங்க. ஒரு அருமையான மெத்தட். இல்லை அப்படின்னா நமக்கு இன்னும் அது பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் அது போக ப்ளஸ்ஸு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. அஞ்சு நாளாக இருந்த ஏழாம் நம்பர் தான் எடுத்துக்காங்க. இன்னும் வந்து இருபது இருபது நாளாக பி போர்டில் ஏழாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் நமக்கு எடுக்கணும். எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுக்காமல் விட்டு விட்டு பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் நமக்கு பாருங்கள் ஏ போர்டில் ஒரு பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு பத்து நாளாக இருக்குது. இன்னையோட சேர்த்தினா அதுவும் ஒரு பன்னெண்டு நாளாக ஆயிடுச்சு. சரிங்களா? ஆனால் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. அதில் வந்து ஜீரோ பாருங்கள். ஜீரோ நமக்கு அடிக்கடி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஜீரோ வைக்கிறதுல ஜீரோ நமக்கு பதினாலு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. எல்லா நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங்கு. இப்போ ஒரு நம்பர் எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் விழுந்துருது. அது ரொம்ப முக்கியம். ஒரு நம்பர் இருபது நாளாக இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி எட்டு நாளாக ஒரு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா? இன்றைக்கி இருபத்தி ஒம்பது நாளாக இருந்த ஒரு பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்தாங்க பி போர்டில் இல்லையா? இது போக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் ரெண்டே ட்ராவில் மூணு ரெண்டு நம்பரும் மறுபடியும் பெண்டிங்கில் விழுந்துரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி தான் விழுகுது. ஏன்னா அவங்க மறுபடியும் மறுபடியும் இந்த பெண்டிங் நம்பர் எடுக்கிறதே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. அதனால தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தால் ரெண்டு நம்பர் பெண்டிங்க்கு ஆயிடுது. இப்படி தான் ரெண்டு நம்பர் பெண்டிங்லேருந்து எடுத்தாங்கன்னு நினச்சா அப்போ தான் ரெண்டாம் நம்பர் எடுத்து பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பர் நின்றுச்சு. சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் இருக்க இருக்க நமக்கு தான் நம்ம என்ன தான் நம்பர் கொடுத்தாலும் அது வராது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கணக்கு நீங்களே கணக்கு போட்டு உங்களுக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கணக்கு போட்டுட்டு ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு அந்த நம்பர் எடுத்தால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எடுக்கலைன்னா அங்கேயே வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் மட்டும் கணக்கை போட்டுட்டு கையில் வச்சுக்க வேண்டியதை வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கணக்கு நம்ம கணக்கை வச்சு மட்டும்தான் இந்த நம்பர் வரும் நம்ம கணக்கு பண்ணுறோமே தவிர மற்றபடி நம்ம நேரில் போய் பார்த்துட்டு வந்து கணக்கு பண்ணுறது கிடையாது. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு நம்பர் வருது. இப்போ வந்து நான் நேற்று நம்ம நாலாம் நம்பருக்கு ஏழு நம்பர் தான் வரும்னு சொன்னால் வந்துருச்சு. சரிங்களா? இது வரும்னு சொன்னேன். அது எடுக்காமல் வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னு என்ன பண்ணியிருப்பீங்க? வராமல் தானே போயிருக்கோம். அதான் சொன்னீங்க. என்ன தான் தலைகீழாக நின்று தேடினாலும் நமக்கு எவ்வளோ நாள் நுணுக்கமாக தேடினாலும் நமக்கு இப்போ ஒரு அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் வருது, அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் இருந்தாலும் அந்த நம்பர் எடுத்தால் தான் போச்சு. எடுக்கலைன்னு என்ன பண்ணுவீங்க?
வீணாக தானே போகும். நீங்களும் நானும் கணக்கு வச்சு தான் எடுக்கிறோம். நம்மளாம் நேரில் போய் பார்த்து தான் வந்து எடுக்க போகிறோம் கிடையாது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது, நம்மளுடைய கணக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு தெரியா தெரியாத மாதிரில தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலாம் ஒரு சூப்பர் சூப்பரான நம்பர் கொடுப்போம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப கீ நம்பராக போட்டு நம்ம கொடுப்போம், சூப்பராக வரும்னு. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம் எப்பயுமே. அப்படி கொடுக்கும்போது அது வந்தால் பரவாயில்ல, வரலைன்னு என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது தானே. அதனால தான் சொல்கிறேன், எப்படியாச்சும் பெண்டிங் நம்பர் கழட்டினா போதுங்கிறதா என்னுடைய கணக்கு. நம்ம கொடுத்து தான் அது வரணுங்கிறது இல்லை. அப்போ தான் நம்ம அடுத்த இப்போ நீங்கள் அடுத்தது பாருங்களேன், ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா கழிச்சு அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அப்போ நம்ம தாராளமாக கொடுக்கலாம், வரும்னு நம்பலாம். கணக்கு வருது அப்படின்னா க தாராளமாக கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க முடியாது. அதான் ஏற்கனவே பெண்டிங்கில் தானே இருக்குது, நீங்கள் எப்படி இங்கே கொடுப்பீங்க? அப்படியே கொடுத்தது வரணும்ல. ஐம்பத்தெட்டு நாளாக வராத நம்பரு, அறுபத்தி ரெண்டு நாளாக வராத நம்பர் நம்ம கணக்கு எடுத்ததுக்கப்புறம் வந்துடுமா? இப்போ எட்டாம் நம்பர் இது வரைக்கும் அறுபத்தி ஓரு நாளாக வரல. எத்தனை நாள் நம்ம வந்து கணக்கில் எட்டாம் நம்பரு பி போர்டில் வந்திருக்கோம்? கிட்டத்தட்ட ஒரு பத்து ட்ராவுக்கு மேலே வந்திருக்கோம். பத்து ட்ராவுலையுமே நமக்கு வரல. இனிமேல் வரும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் வரும், ஆனால் எப்போ வரும்னு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கும் அதே தான். திரும்ப என்ன சொல்கிறேன்னா நாளைக்கும் அதே தான். ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம், இல்லைன்னா சொல்லலை. ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்ட்லேயே வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பி போர்டில் நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அறுபத்தி ஒரு நாளாக கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு. ஆமாம், ரெண்டு மாதம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ரெண்டு மாதம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் வரல. சரிங்களா? அப்போ நமக்கு இப்போ இது எத்தனாவது மாதம் வந்திருக்கு நமக்கு? இங்கே அஞ்சாவது, இப்போ வந்து அஞ்சாவது மாதமாக, அப்போ வந்து மூணாவது மாதம் கடைசியில் வந்திருக்கும் இந்த எட்டாம் நம்பர். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் எட்டாம் நம்பர் வரலாங்கிறத நம்முடைய முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? பி போர்டில் அது மாதிரி நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் நாற்பத்தி மூணு, சி போர்டில் ரெண்டு பன்னெண்டு, பி போர்டில் நான் உங்களுக்கு பத்து அதிகமான பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஆறு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அடுத்து வந்து ஜீரோ நாலாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் முப்பத்தி மூணு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு. இன்றைக்கி பி போர்ட்லேயும் நமக்கு இதுலேயும் எடுத்திருந்தாங்க, நல்ல வின்னிங் தான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு சாரி ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி அப்படின்னாங்க. ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் இருபது, சி போர்டில் நாற்பத்தி ஒன்று. பார்க்கலாம் வருதான்னு. அதே மாதிரி அடுத்து வந்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அறுபத்தி ஒன்று, சி போர்டில் பதினாறு. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்ட்லேயும் ஆறு தான். சரிங்க. அடுத்து நாலு நம்பரை இப்போ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து உங்களுக்கு பதினாலு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஜீரோ. எனக்கு இவ்வளோ தான் தெரியுது. இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றாம் நம்பருக்கு மாதிரியே உங்களுக்கு ஜீரோவும் அதிகமான பெண்டிங் நம்பரில் வந்து விழுந்துருச்சு. காரணம் என்னென்னா பி ஜீரோவும் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு இந்த மாதத்தில் எங்கே எடுத்தாங்க? ஃபஸ்ட்டு ஒரு ட்ராவில் எடுத்தாங்க, அதாவது நாலாம் தேதி எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜீரோ எடுக்கவே இல்லை. சரிங்களா? அப்போ சி போர்டில் கூட நமக்கு நிறைய ஜீரோ எடுத்துட்டாங்க. ஆனால் ஏ போர்டுலேயும் பி போர்டுலேயும் நமக்கு இன்னும் ஜீரோ எடுக்கவே இல்லை, அங்கேயே தான் நிற்கிது. சரிங்களா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் மேபி ஒருவேளை ஜீரோவுக்கான வாய்ப்புகளை இன்றைக்கி கொடுக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது. பட் என்னோடய கணக்கில் இல்லை, நமக்கு வேறு மாதிரி நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இந்த ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு எனக்கு மெயினாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். எதனால் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்? மெயினாக எட்டாம் நம்பர் நாளைக்கு வரணும், சரிங்களா? என்ன கணக்குன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கு எட்டுன்னு ஆடலாம் ஒன்று. ரெண்டாவது அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது நம்ம மிஸ் பண்ண முடியாது. கட்டாயமாக இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும். எப்படின்னா ஏழுக்கு ஏழுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, இந்த அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், இப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏழுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொடுக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்களாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பருக்கு, அதாவது ஏழு அஞ்சு அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எட்டாம் நம்பர் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அறுபத்தி ஒன்று பதினாறுங்கிறது அதிகமான பெண்டிங் நம்பரு. இதுக்கு மேலே எவ்வளோ நாள் கழிச்சு எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம், சரிங்களா? எட்டாம் நம்பர் வந்து அங்கேயே நின்றுச்சு, ம வரவே இல்லை. அதே மாதிரி நமக்கு வந்து அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாலாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். சாரி, ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப நமக்கு ஏழுக்கு ஏழுன்னே கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா? அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு ஏழுன்னு கொடுக்கலாம், இல்லை அஞ்சுக்கு ஏழுன்னு கொடுக்கலாம், அஞ்சாம் நம்பருக்கு ஏழு நம்பரும் கொடுக்கலாம். ஏன்னா பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஏன்னா அது போக ரெண்டு போர்டும் பெண்டிங் நம்பரு, இருபது பதினாலு நாற்பத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது, அப்படி வராதுன்னு நம்ம சொல்லவே முடியாது, வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எட்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பரில் நமக்கு ஏழாம் நம்பர் ஃபஸ்ட்டு ஏழுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழு, இந்த அஞ்சாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். எப்படி ஏழாம் நம்பர் வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு ஏழு, அஞ்சுக்கு ஏழுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். இதுக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம்? ஒன்றாம் நம்பர் இந்த மாதம் பூராமே வரல, இனிமேல் வருங்கிறீங்களா? கண்டிப்பாக வரும், இனிமேல் தான் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு ஒன்று, அதே மாதிரி அஞ்சுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்றுங்கிற நம்பர் கொடுக்குறோம். மூணு போர்டுமே ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படக்கில்லை. எனக்கு மூணு போர்டு வரலைன்னாலும் பரவாயில்ல, பிசியில் வந்தால் போதும். பிசியில் ஏதாவது ஒரு இடத்துல வந்துச்சுன்னா போதும். ஏபியில் வேண்டாம், பி போர்டு வேண்டாம். பி போர்டு தான் ஏற்கனவே வந்துருச்சு. பி போர்டு நமக்கு என்ன எத்தனை, ஒரே ஒரு நாள் தான் பெண்டிங்கு, மற்றபடி இல்லையே. நீ பி போர்டுலேயும் ஏ போர்டுலேயும் சி போர்டில் எங்கேயாவது ஒரு பக்கம் ஒன்றாம் நம்பர் வந்தால் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரணும். நாலாம் நம்பர் என்னென்னா ஏழாம் நம்பராவது வரும். ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருக்கு நாலு நம்பர், ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு கூடிய வருது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக அதே மாதிரி ஆடினாலும் உங்களுக்கு அந்த மெத்தடில் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகம், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இதுக்குள்ளே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி வரக்கு வாய்ப்பு இல்லை.